இப்போ இந்த வீடியோவில் வந்து நம்ம 2017ஆம் ஆண்டு முதலாவது கேள்வியை பற்றி பார்ப்போம். இனி வரப்போகிற வீடியோக்கள் வந்து தொடர்ச்சியாக இப்படி பாஸ் பேப்பர் வினாக்களை கலந்துரையாடுற மாதிரி தான் இந்த வீடியோக்கள் போகும். முதலாவது கேள்வி வந்து ஒருவர் ரூபாய் 1000 8 வீதம் ஆண்டு எளிய வட்டி வீதத்தின் கீழ் ஒரு வங்கியில் வைப்பு செய்கின்றார். முதலாம் ஆண்டின் இறுதியில் இப்பணத்துக்காக அவருக்கு கிடைக்கும் வட்டி யாது என்றதான் கேள்வி. அப்போ என்ன விளங்கு உங்களுக்கு? ஒருவர் வந்து 1000 ரூபா காசை கொண்டு பேங்கில் என்ன செய்யறாரு, போடுறாரு. அப்படி போடும்போது அவருக்கு வருடம் முடியும் போது அவருக்கு எவ்வளவு வட்டி வருது என்றதுதான் இந்த கேள்வி. சரியா? அப்போ நமக்கு வந்து என்ன செய்யும், நம்ம பேங்கில் காசை போட்டோம்னு சொன்னால் ஒரு வருஷம் முடியக்குள்ள கிடைக்கிற காசு வந்து வட்டி என்று சொல்லப்படுவது வந்து நமக்கு வந்து நம்ம போடுறதாலே அது நமக்கு லாபமாக இருக்கும். சரியா? அப்போ நம்ம வந்து காசை போடுறோம்னு சொன்னால் நம்ம வருட முடிவில் எடுக்கக்குள்ள அது நமக்கு லாபமாக தான் இருக்கும். சரியா? இனி அதற்கான விடையை பார்ப்போம். இது எப்படி பார்க்குறேன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும் எத்தனை வீதம் தந்திருக்காங்க, 8 வீதம் ஆண்டுக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதே இது ஒரு மாதம்னு சொல்லியிருந்தாங்கன்னா நம்ம அதை என்ன செஞ்சுக்கணும், 12ஆல் பெருக்கி போட்டு வருடத்துக்கு எடுத்து தான் கேள்வி செய்யும். அப்படி கேள்விகள் வந்தால் நம்ம பார்ப்போம். சரியா? இப்போ 8 வீதம் ஆண்டுகள்னு சொல்லியிருக்காங்க. ஆகவே என்ன செய்யணும், வட்டி என்று கேட்டதாலே 100க்கு, சரியா, 8 வீதப்படி எவ்வளவு காசு, 1000 ரூபா காசு தானே போட்டுட்டோம். இதுதான் என்ன பின்னம். ஃபஸ்ட்டு இந்த பின்னத்தை போட்டோம். இதில் எழுதக்கூட நீங்கள் எப்படி எழுதலாம், 1000 ரூபாய் என்று எழுதலாம். இப்படி நீங்கள் எழுதிட்டீங்கன்னு சொன்னால் இதுக்கு ஒரு மார்க்ஸ். சரியா? இதை சுருக்குனீங்கன்னா இந்த சைவர் இந்த சைவர், அடுத்தது இந்த சைவர் இந்த சைவர், மிச்சம் எவ்வளோ இருக்கு, ஒரு 10 இருக்கு, இன்னொரு 8 இருக்கு. அப்போ 10ஐயும் மட்டும் இருக்கணும் எவ்வளவு, 80. ஆகவே விட என்ன 80 ரூபாய் என்று எழுதுனீங்கன்னு சொன்னால் அதுக்கு ஒரு மார்க்ஸ். ஆகவே இது ரெண்டும் சேர்த்து வர மார்க்ஸ் எவ்வளவு, 2 மார்க்ஸ். இந்த 2 மார்க்ஸ் தான் இந்த கேள்விக்குரிய மார்க்ஸ் அறியும். ஆகவே இந்த 2 மார்க்ஸையும் நம்ம எடுக்கணும்னு என்ன செய்யணும், இப்படி முதலாவது ஃபஸ்ட் ஸ்டெப்பாக பின்னத்தை போடணும். 100க்கு 8 வீதம் தர 1000 ரூபா. அடுத்து அதை சுருக்கி 80 ரூபான்னு கொடுத்தோம்னா என்ன நமக்கு 2 மார்க்ஸ் எடுக்கக்கூடிய இருக்கும். சரியா? ஓகே, அடுத்த கேள்வியை பார்ப்போம்.
இப்படி நம்ம இந்த கேள்வியை செஞ்சதனூடாக முதலாவது கேள்வியை விளங்கிட்டு தெரியும். சிலாக்கள் வந்து கேட்பீங்க, ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு இப்படி செய்கிறத நான் மனதாலேயே செஞ்சிருவேனே, 100 போட்டு தர 1000 மணி மனதாலே போட்டு நான் 80 ரூபாண்டு முடிய மட்டும் போட்டுட்டு வந்துடுவேனே, இது ஃபஸ்ட் பார்ட் கேள்வி தானே என்று கேட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் போடலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் போடும் பட்சத்தில் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் அந்த முதலாவது எழுதின அந்த பின்னத்தை போட்டு காட்டின 100க்கு 8 தர 1000 என்று போட்டு காட்டின அந்த அதை விடைக்குரிய பார்ட் மார்க்ஸ் வந்து இல்லாமல் போய் உங்களுக்கு விடைக்குரிய ஒரு மார்க்ஸ் மாத்திரம் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அப்போ நம்ம எப்படி மார்க்ஸு ஸ்கோர் பண்ணணும்னு தான் தீர்மானிக்கணுமே தவிர விரைவாக செய்யணும், அதையோட மார்க்ஸையும் ஸ்கோர் பண்ணணும். அது என்ன செய்யணும்? செய்யக்கூடிய சரியாக நம்ம விடையை செஞ்சிட்டோம்னு சொன்னால் அந்த 2 மார்க்ஸையும் எடுத்துக்கொள்ளக்கூடிய இருக்கும். இந்த கேள்வி விளங்கிட்டா?
இந்த வீடியோவில் வந்து போடப்பட்ட இந்த கேள்வி வந்து அனைவருக்கும் விளங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ பயனுள்ளதாக அமைஞ்சால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் அதே போல் உங்களை தெரிஞ்சவங்களுக்கும் Learn and Grow YouTube சேனலை ஷேர் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண வச்சுக்கொள்ளுங்க. இதன் மூலமாக இந்த யூடியூப் சேனலில் போடக்கூடிய அனைத்து கல்வி சம்பந்தமான விடயங்களும் அனைவரையும் போய் சேர்ந்து அனைவரும் சிறந்த முறையில் வெற்றி பெறணும் என்ற நோக்கத்தை அடிப்படையாக கொண்டதாக இருக்கிறதால அனைவரும் இந்த யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இந்த வீடியோவை கடைசி வரை பார்த்தவர்களுக்கு மிக்க நன்றி. Thank you so much.